சிம்மராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சிம்ம ராசி ஆடி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களின் நாலாவது மாதம் ஆடி மாதம். சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் சிம் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் ஆடி மாசம். அதாவது உங்க ராசிநாதன் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஆடி மாசம். இந்த கடகராசியோட அதிபதி சந்திரன். சந்திரன் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஆடி மாதங்கிறது அம்மன் மாதம். அம்மன் வழிபாடு செய்வதற்கு சிறப்பான மாதம். அதே போல பாத்தீங்கன்னா தட்சிணாயன காலம் ஆரம்பம். ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரை தேவர்களுடைய இரவு பொழுது காலம் ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம் ஆரம்பம். இந்த மாசத்தை பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்தை கேரளாவில் ராமாயண மாசம்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை என்று முன்னோர்கள் வழிபாடு செய்வதும், அதே போல பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பசுமாட்டிற்கு மஞ்சள் வாழைப்பழமும் அகத்திக்கீரம் கொடுப்பதற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி வாஸ்து நாள். அதாவது வீடு கட்டுவதற்கும் கிரக அதாவது மனை கொள்வதற்கு கிரக ஆரம்பம் செய்வதற்கு சிறப்பான நாள் ஆடி பதினொன்று வாஸ்து நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் ஆண்டாள் ஆண்டாள் வழிபாடும் அதே போல பார்வதி வழிபாடு செய்வது சிறப்பு. ரெண்டு பேருக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆடி மாதம் பதிமூணாம் தேதி நாக பஞ்சமி. அதாவது அன்றைய தினம் விரதம் இருந்து கருட பகவானை வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம் விலகும். அதாவது ராகு கேதுக்களால் ஏற்படுது இல்லையா, தாரதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், இதெல்லாம் விலகக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாங்கிறது ஆடி பெருக்கு. அன்றைய தினம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை. அன்றைய தினம் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வதும் கார்த்திகை பெண்களை வழிபாடு செய்வதும் சிறப்பான நாள். அன்றைய தினம் வழிபாடு செய் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பதவி உயர்வு, அதே போல நோய் எதிரி வம்பு வழக்கு கடன்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாசத்திலே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சூரியன் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து காணப்படுகிறார் இந்த மாசம் முழுவதும். அதாவது பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல மறைகிறார். பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் மறைஞ்சார்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும், புது விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி கிடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அந்நியர்களோட தொடர்புல இருந்து தொழில் செய்பவர்களுக்கு யோகம். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதர் இருக்காருன்னா நிறைய விரயங்களையும் கொடுக்கும். தனக்காக செலவு செய்யக்கூடிய சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அலைச்சலை நிறைய அலைச்சலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாச அந்த கார்த்திகை மாதம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதுல இருந்து கார்த்திகை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரை சனி வந்து வக்கரகதியில் இருக்கார். சிம்மராசிக்கு அஷ்டம சனி நடக்குது இல்லையா? அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனினா அந்த அஷ்டம சனியோட பாதிப்பு குறைந்து காணப்படக்கூடிய நேரம். அதனால பெருசா தீமைகள் வராது, நன்மைகள் அதிக அளவிலே நடக்கும். அடுத்து அஷ்டம சனியோட பாதிப்பு குறையக்கூடிய ட நேரம் இது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனுக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி யாரு அப்படின்னா புதன். புதன் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவரும் உங்க ராசிநாதனோடு சேர்ந்து மறைந்து காணப்படுகிறார். அப்ப ரெண்டாம் இடத்த அதிபதி ப பன்னெண்டுல மறைகிறார்னா குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வரவுக்கு மீறிய செலவு கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கும். ஆனா வக்கரகதியில தான் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ரெண்டாம் தேதியிலிருந்து ஆடி மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் புதன் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரகதியில தான் சஞ்சரிக்க போகிறார். பதினொன்றாம் இடத்ததிபதி பன்னெண்டுல மறைகிறார் அப்படின்னாலும் லாபத்துல அப்ப செலவை கட்டுக்குள்ள வைக்கணும். செலவு அதிக அளவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தி ஸ்தானம் மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்திற்கும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கும் சொல்ல பத்தாம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு பத்தாம் தேதி வரை பத்தாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலே ஆட்சி, அது யோகம். அதாவது தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். புக தனக்கு புகழ், அந்தஸ்து, பொதுவாகவே சிம்ம ராசி புகழ், அந்தஸ்து, கௌரவம் உடையவர். அப்ப பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது ஆட்சி, அதுவும் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா பத்துல சுக்கிரன் இருக்கிற தொழிலில வளர்ச்சி, தொழிலில கவர்ச்சி, நிறைய வாடிக்கையாளர்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழில நிறைய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, அதுக்கு ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி மூணாம் இடத்த அதிபதியும் அவர் தான். அப்ப மூணாம் இடத்த அதிபதி பத்துல இருந்தாலும் தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான புதிய கான்ட்ராக்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்னுல ஏற்கனவே அங்கு குரு, பெரும் தனத்துக்கு அதிபதி குரு, கையிருப்பு பணத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்ப ரெண்டு பேரும் பதினொன்னுல இருக்காருன்னா ஏற்கனவே குரு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி வேற இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா குரு அஞ்சாம் இடத்து அதிபதி பதினொன்னுல இருக்கார், சுக்கிரன் பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்னுல இருக்கார். அப்படிங்கும்போது மகாலட்சுமி யோகம், நினைத்த காரியங்கள் கைகூடும், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், இந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரெண்டு பணம் சம்பந்தமான ரெண்டு கிரகமே பதினொன்னுல இருக்கும்போது பொருளாதார சம்பந்தமான எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தனலாபம், இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், பாக்கியஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். ராசியில நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி செவ்வாய் நான் உங்க ராசியில சஞ்சரிப்பது யோகம். ஆனா கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். கேது அப்படிங்கிறவர் எப்பவுமே எதையும் தடுக்கும் சுருக்கும் இல்லையா? அப்ப வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மாதம் முழுவதும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி திங்கட்கிழமையில தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தடைகளும் விலகும், மன அழுத்தம் குறையும், குழப்பம் குறையும். அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்க ராசியில சஞ்சரிப்பது யோகம். நாலாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறான், சுகஸ்தானத்து அதிபதி. எதைக்குமே பெரிய பெருசா எஃபெக்ட் போடாம எல்லாத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நிலம் சம்பந்தமான யோகம், அதாவது உங்க இடத்தையோ நிலத்தையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, அல்லது நிலம் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலை செய்பவர்களுக்கு யோகம். ஒன்பதாம் இடத்த அதிபதி ராசியில இருக்காருன்னா பாக்கியவான், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் வலு. அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது இந்த மாதம். அப்ப பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல சஞ்சரிக்க போகிறார் செவ்வாய், நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். அப்ப நாலாம் இடத்த அதிபதி ரெண்டுல சஞ்சரிக்கிறாருன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், ஆஹ் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்கார் அப்படின்னா பாக்கியம், திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டம். ரெண்டு ஒன்பது எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தனலாபத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, அடுத்தவங்க காசாவது உங்க கையில பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அவ கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய எதிர்பார் நீங்க வராது அப்படின்னு நினைச்ச பணம்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை செய்யலாம். அப்ப சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியோட பாதிப்பு குறைவு, பதினொன்றாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை, ராசிநாதன் மட்டும் பன்னெண்டுல இருக்கார். சிவ வழிபாடு இந்த மாதம் சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது, இந்த மாதம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து காரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த ஆடி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.